ஹாய் ஹலோ வணக்கம் விவாஸ். இன்றைக்கி வந்து நம்ம கடலைப்பருப்பு முருங்கைக்காய் வச்சு ஒரு மொத்தை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து வானலில் வச்சு வானலில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுக்க. தண்ணி கொதிக்கட்டும். இது பாருங்கள், அரை டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து இதை கழுவிப்போம். ஒரு 2 வாட்டி கழுவிக்கணும். தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இப்போ வந்து கடலைப்பருப்பை கழுவி நம்ம போடுறோம். இது வேகணும், டைமெல்லாம் கிடையாது. இது ஒரு முக்கால் பதம் வேகட்டுங்க. மஞ்சத்தூள் போடுறேங்க. அது என்ன இந்த பருப்பு வேகத்துக்குன்னா நம்ம அடுத்தது ரெடி பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு வெந்துடுச்சுங்க, அது முக்கால் பதத்துக்கு வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஆனியன் போடுறோம், தக்காளி போடுறோம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் போடுறேன் நான். இப்போ அங்கே சின்ன ஸ்பூனில் தான் போடுறேன். முருங்கைக்காவை அலசி போடுங்க. உப்பு போடுறேங்க. இது வேகட்டுங்க. இந்த முருங்கைக்காய் வேகிற டைமில் அந்த கடலைப்பருப்பும் இன்னும் கொஞ்சம் வெந்து மேஷ் ஆகிடும். ஆன பிறகு நம்ம வந்து அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு நம்ம பண்ணலாம். மசாலா அரைக்க போகிறேன். இஞ்சி, 2 பச்சை மிளகாய், சோம்பு, பூண்டு, தேங்காய் போட்டுக்கிறேன். தேங்காய் அரைச்சிக்கலாம்.
ம், சொல்லுங்க.
எண்ணெயை ஊற்றியாச்சுங்க. எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, இஞ்சி பூண்டு சோம்பு பச்சை மிளகாய், இதை வந்து இப்போ தாளிக்கிறேன் நான். இதோட கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதை வதக்கி இதை வேகுது இல்லைங்களா, அதில் ஊற்றிடணும். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குங்க. வதக்கிட்டோம். இப்போ இதில் எடுத்து ஊற்றிடுறோம். முருங்கைக்காய் வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் ஊற்றிட்டோம். இதுக்கு தண்ணி நிறைய ஊற்றக்கூடாதுங்க. மொத்தானும் போது கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் நல்லது.
இப்போ இதில் கடலைப்பருப்பு போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, இது கொஞ்சம் நேரம் ஆனோடனே அப்படியே கட்டியாகிடும். இந்த தண்ணி அது வந்து இதுவாகிடும். இந்த கடலைப்பருப்பு நல்லா இது மொத்தையாகிடும். மொத்தையாகிறதுக்கு தான் இதுக்கு மொத்தைன்னு பேர் வைக்கிறோம் நம்ம. இது இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. உப்பு பார்த்துடுவோம். இது ஒயிட் ரைஸுக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் வரகரிசிக்குள்ள வந்து நீங்கள் இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது தண்ணியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, கட்டியாக ஆகிடும். இப்போ கொத்தமல்லி தழை போட்டு நம்ம இறக்க வேண்டியது தான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தெனை அரிசியில் சாதம் வடிக்க போகிறோம். பாருங்கள், கட்டி ஆயிடுச்சு பாருங்கள், மொத்தையாயிடுச்சு. மொத்தன்றது கட்டி தான் அர்த்தம். கட்டின்ற மாதிரி தான் கட்டியாயிடுச்சு பாருங்கள். முருங்கைக்காய் கடலைப்பருப்பு மொத்தை ரெடி. இந்த தண்ணியை வந்து இந்த ஜல்லடையில் கொட்டி ஒரு 4-5 வாட்டி நல்லா உரசி கழுவிட்டு இந்த தண்ணியில் ஊற வச்சேன். இந்த தண்ணி வந்து நல்ல தண்ணி தாங்க. இப்போ நான் வேறு தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிட்டோம்னா ஸ்ட்ரென்த்து போயிடும் இல்லைங்களா. நம்ம எந்த தண்ணியில் உல வைக்கிறேன்னா அந்த தண்ணியிலேயே நான் இப்படி ஊற வச்சுட்டேன். அந்த ஜல்லடியில் கொட்டி இதில் ஊற வச்சுட்டேன். இப்போ இந்த தண்ணியை தான் நான் வந்து உலைக்கி வைக்க போகிறேன். உலை வச்சுட்டேங்க. இது நல்லா கொதித்த உடனே இந்த தெனை அரிசி அதில் போட்டு 10 நிமிஷம் டைம் செட் பண்ணிவிடுவேன். 10 நிமிஷத்தில் அது வெந்துடும். வெந்த உடனே நான் ஃபில்ட்ரு பண்ணிடுவேன். தண்ணி நல்லா கொதிச்சிச்சுங்க. இப்போ நான் வந்து இந்த தண்ணியை போடுறேன். போட்டுட்டு கலரிட்டு இப்போ நம்ம 10 நிமிஷம் வச்சுட்டேங்க. 10 நிமிஷம் ஆனோடனே அது நின்றுட்டோன்னா நம்ம எடுத்து இந்த ஃபில்டர்லேயே வடிகட்டி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி விட்டோம்னா அது வந்து பொல பொலன்னு இருக்கும். தண்ணி ஊற்றாத விட்டுட்டோம்னா கொஞ்சம் அப்படியே இறுகுன மாதிரி ஆகிடும். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், வெந்துடுச்சு பாருங்கள்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதில் ஊற்றிட்டிங்கன்னா இப்போ வர வரையாக ஆகிடும். நீங்கள் அப்படியே வச்சுங்க ஒரு மாதிரி இறுகுன மாதிரி ஆகிடும். இது நல்லா தண்ணி வடித்தோடனே சாதம் வடித்த மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறமா அந்த நம்ம செஞ்சு வச்சுருக்கிற கடலைப்பருப்பு முருங்கைக்காய் மொத்தையை இதில் பிசைஞ்சு சாப்பிட்டுட வேண்டியது தான். இப்போ தினையில் நம்ம வடித்த மாதிரியே சாமை, குதிரைவாலி, வரகு இது மூணுத்துலேயும் இதே மாதிரி வடிக்கலாம். தினையிலலாம் வடிக்க முடியாது, பலகாரம் தான் செய்ய முடியும்னுவாங்க. நீங்கள் வந்து குழம்பு நல்லா இருந்ததுன்னா எந்த அரிசி வேணாலும் நம்ம வடித்து அதில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு மேட்சாக இருக்கும். குழம்பு நல்லா இருந்தான்றது வந்து நல்லா காரம் சாரமாக நல்லா ஸ்பைஸியாக ஒரு அது மாதிரி இருக்கிற குழம்பு நம்ம இதில் ஊற்றி சாப்பிடும்போது எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரியாது. சாதம் எப்படி பொல பொலன்னு இருக்குது பாருங்கள், ஒன்றும் ஒன்றும் ஒட்டாமல். இது மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் எந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். கீரைக்கு கூட இது நல்லாயிருக்கும். ரசத்துக்கு சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். ரசமாக இருந்தால் கொஞ்சம் குழஞ்சிருந்தால் ரச சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். இது மில்லட் ரச சாதம் ஒரு நாளைக்கு நான் செஞ்சு காமிக்கிறேங்க.